முதியோர் இல்லத்துல இருந்த சாரதாவை பாக்கறதுக்கு ரமேஷ் வந்திருந்தான். மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வந்து தன்னோட அம்மாவை பாக்கறது வழக்கம். அன்னைக்கு கூட தன்னோட மகனை எதிர்பார்த்து உட்கார்ந்திருந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரி ரமேஷ் வந்தான். என்னடா அப்பா, நீ மட்டும் வந்திருக்க, உன் மனைவி வரலையா?
அவளுக்கு நிறைய வேலை இருக்காம்மா, அதனால வரல. உனக்காக சாப்பாடு கொடுத்துருக்கா, இதோ சாப்பிடுமா.
அப்புறமா சாப்பிட்றேன்ப்பா. சரி, மருமக என்ன சொன்னா? என்னை பத்தி எதுவும் கேட்டாளா?
Anamika எப்பவும் உன்னை பத்தி தாம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கா. நீ இந்த ஆசிரமத்துல இருக்கிறது அவளுக்கு பிடிக்கவே இல்ல. இப்ப கூட ஒன்னும் மிஞ்சி போயிடல. வீட்டுக்கு போகலாமா? உன் மருமக உன்னை நல்லா பாத்துப்பா.
அது முடியாதுப்பா. உங்க அப்பா இங்க தான் வேலை செஞ்சாரு. அவரும் நானும் சேர்த்து ரொம்ப வருஷமா இங்க தான் இருந்தோம். அவர் போனதுக்கு அப்புறமா அவர் நினைவுகளோட நான் இங்க இருக்கேன். இப்போதைக்கு என்னால வர முடியாதுப்பா.
நீ என்னமோ இப்படி சொல்ற, ஆனா அங்க இருக்கிற பிரச்சனை ரெண்டு மருமகள்களும் சண்டை போடுறாங்க, திட்டிக்கிறாங்க. பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரின்னு சொல்லுவாங்க. இவங்க விஷயத்துல அது உண்மையா இருக்கு.
ரமேஷ் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சாரதாவோட சின்ன பையன் ரவி வந்தான். வந்த உடனேயே போன்னு அழ ஆரம்பிச்சுட்டான்.
அம்மா, அந்த கொடுமைக்காரிய என் தலையில கட்டின என்னை தூங்க கூட விட மாட்டேங்கிறாம்மா. டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. வீட்ல பெரியவங்க இல்லாததுனால மருமகள்களோட ராஜ்யம் தான் நடக்குது. அண்ணன் கூட என்ன திட்டுறாம்மா. டேய், என் மனைவிய உன் மனைவி சும்மா திட்டினா நான் சும்மா இருப்பேனா? உன் மனைவிய உன் இடத்துல கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அண்ணி எல்லாரோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிறவங்க, என் கஷ்டத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்ல. என் மனைவிய கொஞ்சம் விட்டுறலாம்ல. அது இல்லடா
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா ரெண்டு பேருக்கு நடுவுல வந்து பேசினாங்க. ரெண்டு பேரும் வாய மூடுங்கடா. இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க. என் பேச்ச கேளுங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஏண்டா ரவி, சின்ன மருமக அஞ்சலி வரலையா?
ஏம்மா எப்ப பார்த்தாலும் சின்னவளையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப வரைக்கும் ஒரு தடவையாவது இங்க வந்திருக்காளா? திரும்ப திரும்ப அவளையே எதுக்குமா கேக்குற?
என்னைக்குதான் அவ இங்க வர போறான்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ வேணா எதிர்பார்த்துக்கிட்டு இரு, இங்கேயே தான் நீ இருக்கணும். அவ வரமாட்டா. நீ இங்க இருக்கிறதால தான் அவங்க அப்படி ஆயிட்டாங்க. குடும்பம் நாசமா போய்கிட்டு இருக்கு. பொண்டாட்டிங்க கொடுமை தாங்க முடியல. வீட்ல நீ மட்டும் இருந்தேன்னா அவங்க இப்படியெல்லாம் ஆடுவாங்களா? ஆமாம்மா, தம்பி சொல்றது நிஜம்தானே. எங்களுக்காகவாவது வீட்டுக்கு வாமா.
சரிடா, நான் யோசிக்கிறேன். எப்படியோ ரெண்டு பேரும் வந்துட்டீங்கல்ல, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சாரதா சாப்பாட பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டாங்க. கண்ணீரோட ரமேஷும் ரவியும் அதை சாப்பிட்டாங்க.
முன்னோர்கள் சொல்லிருக்காங்க, அம்மா வயத்த பாப்பாங்க, மனைவி பாக்கெட்ட பாப்பாங்கன்னு. உன்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு எவ்ளோ நிம்மதியா இருக்கு தெரியுமாமா?
வீட்ல கூட நான் இவ்ளோ சாப்பாடு சாப்பிடலம்மா. உன்கிட்ட வந்தா தான் வயிறார சாப்பிடுறேன். உன் கையால ஊட்டுறது அமிர்தம் மாதிரி இருக்குமா.
வாய மூடுங்கடா. இன்னைக்கு வரைக்கும் பொண்டாட்டி பொண்டாட்டின்றீங்களே, நாளைக்கு அவங்க உன் புள்ளைங்களோட அம்மாங்க. அத ஞாபகம் வச்சுக்கோங்க. மனைவிய குறைச்சு மதிப்பிட்டு பேசக்கூடாது. அந்த காலத்து பொம்பளைங்கள விட இந்த காலத்து பொண்ணுங்க எவ்வளவோ மேல்தான்.
நீ மட்டும்தாம்மா முற்போக்குவாதியா இருந்துட்டு இருக்க. சரி, நேரம் ஆயிட்டிருக்கு, நாங்க போயிட்டு வரோம்மா.
அப்படின்னு சாரதா கிட்ட இருந்து பசங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. போற வழியில ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு வீடு வரைக்கும் போன அண்ணன் தம்பிங்க வீட்டுக்கு வந்ததும் முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டாங்க. வீட்ல ஒரு பக்கம் Anamika, இன்னொரு பக்கம் அஞ்சலி இருந்தாங்க. என்னங்க, அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஆ, அம்மா நல்லா இருக்காங்க Anamika. உன்னை கேட்டாங்க. அடுத்த தடவையாவது கையோட உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஓ அப்படியா? அத்தைக்கு என் மேல எவ்ளோ அன்புங்க அப்படின்னு Anamika சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் நின்னுக்கிட்டு இருந்த அஞ்சலி கேட்டா, ஹலோ, உங்கள தான். அத்தை என்ன பத்தி கேட்டாங்களா இல்லையா?
கேட்டாங்க. உன்னை தான் திரும்ப திரும்ப கேட்டாங்க. அடுத்த தடவை வரும்போது உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு வர சொன்னாங்க. கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்.
பாத்தீங்களா, ஒரு ஒரு தடவையும் நான் போகலனாலும் அத்தை என்னதான் கேக்குறாங்க. அதுதான் அன்பு. சில பேர் மாதிரி சும்மா வாய் வார்த்தைக்கு இல்லாம உண்மையிலே நல்லது பண்றவ தான் நான்.
ஏண்டி ஏண்டி எதுக்கு இப்ப தேவையில்லாம சண்டைக்கு வழி போடுறியா?
சண்டையா? நான் சாதாரணமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லா நேரமும் அதுதான் வேற மாதிரி நினைக்குது. அதோட பெருமைய கொண்டு போய் வேற எங்கேயாவது காட்ட சொல்லுங்க. என்கிட்ட வச்சுக்கிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் அந்த பக்கம் இருந்த Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. கேட்டீங்களா அவ பேசுனத? கன்னத்துலயே நாலு போடணும் போல இருக்குங்க. அவ பெரிய வீட்ல இருந்து வந்தாங்கிறதுக்காக ஒரு ஒரு தடவையும் அதை குத்தி காட்டுறது எனக்கு பிடிக்கலங்க.
விடு Anamika, இவங்கள மாத்த முடியாது. ஆனா நீங்க இப்படி சண்டை போடுறது எனக்கு பிடிக்கவே இல்ல.
நீங்க அமைதியா இருங்க. இப்படி நாய் மாதிரி கொலைச்சிட்டே இருந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன். என்னையே நாயின்னு சொல்றியா? உனக்கு எவ்ளோ தைரியம்? இந்த தவக்கல வாயாலேயே கெட்டு போகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரகம்தான் நீ. இப்படி சத்தம் போடாம கொஞ்சம் மூளைய யூஸ் பண்ணி யோசி. அதை விட்டுட்டு என்கிட்ட வாயாடினா அவ்ளோதான். என்னடி பண்ணுவ? என்ன என்ன பண்ணுவ சொல்லு? அடிப்பியா? மேல கைய வச்சு பாரு, அந்த கைய முறுக்கி மாவிளக்கு போடுறேன். உன் பல்ல தட்டி பல்லாங்குழி விளையாடுவேன். Anamika வும் அஞ்சலியும் மாறி மாறி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க இப்படி திட்டிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட கணவர்கள் கொஞ்சம் தூரம் போய் காதை மூடிக்கிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. மறு மாசம் வழக்கம் போல தன்னோட அம்மா சாரதாவை பார்க்க ரவியும் ரமேஷும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னங்கடா முகத்தை இன்னும் சுருக்கி வச்சிருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? வீட்ல எல்லாம் சந்தோஷமா தானே இருக்கீங்க?
அம்மா, எங்க பேச்ச கேட்டு வாம்மா. வீட்டுக்கு வந்துடுமா. சீக்கிரமா வந்துடு. எங்களால அத தாங்கவே முடியல. என் மனைவிய விட அஞ்சலி பேசுறத பொறுத்துக்கவே முடியல. வேணும்னே தினம் சண்டை போடுறா.
டேய் அண்ணா, அண்ணிய கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லலாம்ல? இப்படி ஏன் அனாவசியமா வார்த்தைய விடுற? டேய், மரியாதையா வாய மூடிக்க. தப்பு முழுக்க உன் மனைவி மேல வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுற. மரியாதையா உன் மனைவி வாய அடக்க சொல்லு. இல்லனா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பாருமா, அண்ணன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்னு. ஒருத்தராவது விட்டு கொடுக்கணும்ல.
ரவி அப்படி சொன்னதும் சாரதா கொஞ்சம் கத்துனாங்க. அதனால ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியானாங்க. அப்போ சாரதா, நீங்க படுற கஷ்டத்த கேக்கும்போது மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. கவலைப்படாதீங்க.
அப்படின்னா வாம்மா, இப்படி எங்கள சமாதானம் மட்டும் படுத்துற. இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
வரேன்டா வரேன். இதுக்கு மேலயும் கஷ்டப்படாதீங்க. நீங்க நல்லபடியா குடும்பம் நடத்தணும், சந்தோஷமா வாழணும், அத நான் பாக்கணும்.
சரி, இப்ப வரீங்களாம்மா? நம்ம வீட்டுக்கு போலாம். வந்துடுமா, வந்துடு ப்ளீஸ்.
வரேன் வரேன். ஆனா நீங்க ஒரு வேலை செய்யணுமே.
என்னம்மா அது?
அந்த காதை இங்க குடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சாரதா ரெண்டு பசங்களையும் கிட்ட கூப்பிட்டு அவங்க காதுல ஏதோ சொன்னாங்க. சாரதா சொன்னதை கேட்டதும் ரமேஷும் ரவியும் சந்தோஷப்பட்டாங்க. சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. அத்தைய பார்த்ததும் ரெண்டு மருமகள்களும் ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டாங்க. அத்த, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்த, இனிமே நீங்க போக மாட்டீங்கல்ல? இங்கேயே மட்டும் தானே இருப்பீங்க? இல்லம்மா, இப்ப மட்டும்தான் இங்க இருக்க போறேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதான் வந்தேன். இப்ப கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்துக்கறேன். சாப்பிட்டு கிப்ட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். நாளைக்கு காலையிலே போயிடுவேன். அப்படி சொன்ன சாரதா அவங்களோட ரூமுக்கு போனாங்க. அவங்க ரூமுக்கு போனதும் ரமேஷும் ரவியும் கூட அவங்க அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க.
இங்க பாரு, அம்மா எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? இந்த சொத்த ஏதாவது ஒரு மருமக மேல தான் எழுதி வைக்க போறாங்களாம். அவங்களுக்கு புடிச்ச மாதிரி இரு. இல்லனா சொத்து உனக்கு கிடைக்காது. அவங்களுக்கு புடிச்ச மாதிரி நடந்துக்கோ, சரியா?
சொல்லிட்டீங்கல்ல, கவலைய விடுங்க. இந்த மழையில அத்தைக்கு பிடிச்ச மீன் குழம்ப நான் செஞ்சு தரேன். அத சாப்பிட்டு அத்தை சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் சொத்துன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க. எனக்கு நீங்க தான் பெரிய சொத்து
ஆஹா, நல்லா சொன்ன. என் மேல உனக்கு எவ்ளோ அன்பு. சரி, அம்மாக்கு புடிச்ச meen kulambu செய்ய ஆரம்பி.
அப்படின்னு ரமேஷ் Anamika கிட்ட சொன்னான். அதுக்கப்புறம் இன்னொரு ரூம்ல இருந்த ரவி அஞ்சலி கிட்ட,
ரெண்டு பேர்ல ஒருத்தர் மேல தான் சொத்த எழுதி வைப்பாங்களாம் அம்மா. நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ. சொத்து மட்டும் உனக்கு தான் வரணும். அம்மாக்கு புடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்து அஞ்சலி. புரிஞ்சுதா?
அப்படியா, நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பா சொத்து நம்ம கைக்கு தான் வந்து சேரும். அத்தைக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, இந்த மழைக்கு சுட சுட மீன் குழம்பு சாப்பிட்டு அத்தை எல்லா சொத்தையும் எனக்கு எழுதி வைக்க போறாங்க பாருங்க
சொல்லறதில்ல, செஞ்சு காமி.
அப்படின்னு ரவி சொன்னதும் அஞ்சலி கிச்சனுக்குள்ள வந்தா. அங்க பார்த்தா ஏற்கனவே Anamika மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு meen kulambu செஞ்சாங்க. அன்னைக்கு ராத்திரி சாப்பிடுறதுக்காக டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க சாரதா. ரெண்டு மருமகள்களும் மீன் குழம்ப எடுத்துட்டு வந்தாங்க. அத்த, உங்களுக்கு புடிச்ச மாதிரி meen kulambu செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க. அத்த, என் meen kulambu சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். இந்த மழைக்கு கத கதன்னு நான் செஞ்ச meen kulambu சாப்பிட்டு பாருங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த meen குழம்ப மாத்தி மாத்தி சாப்பிடுங்க. எதுக்காக அத்த? அவ செஞ்சத நான் சாப்பிட மாட்டேன் அத்த. இல்லம்மா, நான் சொல்றத நீங்க செஞ்சாகணும். என் பேச்ச கேப்பீங்கல்ல? அப்படின்னா செய்யுங்க. சாரதா அப்படி சொன்னதும் வேற வழி இல்லாம meen குழம்ப மாத்தி சாப்பிட்டாங்க. அப்போ அத பார்த்துட்டு சாரதா, இத ரெண்டு பேரும் நீங்க மாத்தி மாத்தி செஞ்சுங்க, ஆனா ஒரே குழம்பு தானே. அது கூட நீங்க ரெண்டு பேரும் வேற ஆனாலும் ஒரே வீட்ல தானே இருக்கீங்க. என் வாழ்க்கை முழுக்க என் புருஷனோட சந்தோஷமா வாழ்ந்தேன். ஆனா நீங்க அப்படி இல்லையே. நான் எப்ப போவேன்னு தெரியல. போறதுக்குள்ள ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். துணை இல்லாம இருக்க கூடாதுமா, ஒத்துமையா இருக்கணுமே. இப்படி அடிச்சுக்கிறீங்களே நீங்க. ஒருத்தர் கஷ்டத்தை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டா அந்த வாழ்க்கையே வேற. கொற காலம் ஒன்னா வாழுங்க. மனசுல வன்மம் வச்சுக்காதீங்க. எலகுன மனசோட இருங்க. அப்ப வரைக்கும் திட்டிக்கிட்டு இருந்தவங்க சாரதா சொன்னதும் எலகி போயி, என்ன மன்னிச்சிருக்கா, நீ கூட என்ன மன்னிச்சிருடி அஞ்சலி அப்படின்னு அஞ்சலியும் Anamika வும் ஒன்னு சேர்ந்துட்டாங்க. அத பார்த்து ரமேஷும் ரவியும் சந்தோஷப்பட்டாங்க. சாரதா அவங்களுக்கு நல்லது சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு கிளம்பிட்டாங்க. மருமகள்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே மாமியார வழி அனுப்புனாங்க. ஆ அம்மா, சொல்ல மறந்துட்டேனே, நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச meen kulambu அற்புதமா இருந்தது. கையில வாசனை ரெண்டு நாளைக்கு போகாது. டே நல்லா சாப்பிடுங்கடா அப்படின்னு சாரதா சொன்னதும் ரெண்டு பசங்களும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த குடும்பத்துல மறுபடியும் சந்தோஷம் வந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். நிலத்துக்கு போய் காய்கறிகளை எடுத்துட்டு வந்த சாரதா சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. பிரசாத் கூட ஏதோ சோகமாவே இருந்தாரு. அந்த இடத்துக்கு Anamika வந்தா. ஐயோ அத்தை, எப்ப வந்தீங்க நீங்க? நான் கிச்சன்லயே வேலையா இருந்துட்டேன். வேலையில அப்படியே மறந்துட்டேன். சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா அத்தை? இதுக்கு மேல என்னத்த சாப்பிடுறதுமா, கொஞ்சம் நிமிந்து வானத்தை பாத்தியா? என்னாச்சு என்னாச்சு வானத்துக்கு அத்தை?
வானம் கருமேகத்தோட சூழ்ந்துகிட்டு இருக்குமா. இனி தினந்தோறும் மழை பெய்ய போகுது.
நம்ம போட்ட பயிருக்கெல்லாம் பிரச்சனை வரும்னு பயப்படுறீங்களா மாமா? கவர்மெண்ட் தான் நஷ்ட ஈடு தராங்களே. நஷ்ட ஈடெல்லாம் அப்புறம், நம்ம வீடே இதுல அடிச்சிட்டு போச்சுன்னா என்ன பண்றது? அந்த நிலைமைய யோசிச்சியா? என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. என்ன அத்தை சொல்லிட்டு இருக்கீங்க? நம்ம வீடு எப்படி உடைஞ்சு போகும்?
அம்மா Anamika, உனக்கு தெரியாதே, ஒரு தடவை பெரிய மழைக்கு வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்துல எக்கச்சக்க கஷ்டம் வந்துச்சே. நம்ம இருக்கிறது தாழ்வான பகுதி. நம்ம ஏரியால நிறைய வீடுங்க இடிஞ்சிருக்கு. அந்த நேரத்துல ஊரை விட்டுட்டு நிறைய பேர் போயிட்டாங்க.
இந்த வருஷம் அந்த மாதிரி மழை தான் பெய்யும்னு நியூஸ்லலாம் சொல்றான். நம்மளும் இந்த தடவை இந்த ஊரை விட்டு போக வேண்டிய நிலைமை வரும், பயமா இருக்கு.
நம்ம வீடு கூட இப்ப சரியில்ல. வெள்ளம் வரும்போது நம்ம வீடும் இடிஞ்சு விழுந்துரும், தண்ணில அடிச்சுட்டு போயிடும்னு உன் அத்தை பயப்படுறா.
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ரமேஷ் வந்தான். ரமேஷ் வரும்போதே டென்ஷனா வந்துட்டு இருந்தான்.
அம்மா, இப்ப தான் ரெட் அலர்ட்லாம் குடுத்திருக்காங்க. நம்ம ஏரியால இருக்கற எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாங்க.
போச்சா நாராயணா, நான் நினைச்ச மாதிரியே நடக்கப் போகுது. எங்கள காப்பாத்து கடவுளே, நாங்க என்ன பாவம் பண்ணோம், எங்கள காப்பாத்து.
உங்க அத்தை இப்படி கலாட்டா பண்றான்னு நினைக்காத. எனக்கே இந்த நிலைமைய பாத்தா கொஞ்சம் பயமா தான் இருக்குன்னு சொல்லணும். முதல்ல இவள பாத்தா தான் பயமா இருக்கு.
என் கஷ்டமும் பயமும் உங்களுக்கு கிண்டலா இருக்கா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க. அத்த, கவலைப்படாதீங்க அத்த. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்கும். அத நம்ம தானே யோசிக்கணும். இந்த வெள்ளத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தேடுவோம்.
எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. வெள்ளம் வரும்போது நம்ம கூரை மேல ஏறி நின்னுக்கிட்டா என்ன?
அடே மடையா, நம்ம இருக்கிறது தாழ்வான இடம். வெள்ளம் வந்துச்சுன்னா வீட்டோட அடிச்சுட்டு போயிடும். கூரை மேல இருக்கிற நம்மளும் போயிடுவோம். கூரை மேல போறத விட்டுட்டு வேற ஏதாவது ஒன்னு சொல்லு.
வேற ஒரு வேல பாக்கலாமா? வெள்ளத் தண்ணி வர வர பக்கெட்ல மொண்டு ஊத்திரலாம். அப்போ வெள்ளம் நம்ம வீட்டுக்குள்ள வராதே.
ரொம்ப நல்லா இருக்கு. ஒரேடியா வெள்ளத் தண்ணி வந்து மூழ்குச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தண்ணிய மொண்டு ஊத்துறேன்னு தண்ணியோட போயிடுவீங்க. உங்க மண்ணு மூளைக்கு இத விட வேற நல்ல யோசனையே கிடைக்கலையா? அம்மா Anamika, உனக்கு ஏதாவது யோசனை வந்துதா? அத்த, இப்ப இருக்கிற மனநிலைக்கு நம்ம இப்ப இத பத்தி பேசாம இருக்கிறது தான் நல்லது. எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடலாம் வாங்க. Anamika எல்லாருக்காகவும் சாப்பாடு செஞ்சா. பிரசாதும் ரமேஷும் வேக வேகமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாரதா மட்டும் யோசனையாவே இருந்தாங்க. தன்னோட புருஷனை பார்த்து, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நாளையில இருந்து சாப்பிடுவோமோ மாட்டோமோ, நம்ம நிலைமை என்னத்துக்கு ஆகப் போகுதோ தெரியல.
அம்மா Anamika, இன்னிக்கு குழம்போல அட்டகாசம் பண்ணிட்டம்மா. ராத்திரிக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுமா. நாளைக்கு கூட இருந்தா வை.
நாளைக்கு நம்மளே இருப்போமான்னு தெரியல. குழம்பு நாளைக்கு ரொம்ப அவசியம்தான் உங்களுக்கு. நானும் இத்தன வருஷமா சமைச்சு சமைச்சு உங்களுக்கு கொட்டிக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் குழம்பு எடுத்து வைம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கீங்களா? பொண்டாட்டி சமையல் யாருக்கு புடிச்சிருக்கு?
சரிம்மா, நாளைக்கு நீ சம நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். இதுல என்ன வந்தது?
இப்படி பிரசாதும் சாரதாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika வுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்தது. அத்த அத்த, இப்பதான் எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. இனி வெள்ளம், மழை, ஏன் பூகம்பம் கூட ஒன்னும் செய்யாது.
என்னம்மா அது? உனக்கு ஏதாவது சக்தி வந்துருச்சா?
ஐயோ, அது இல்ல மாமா, என் யோசனைய கேளுங்க, நீங்களே பாராட்டுவீங்க. முதல்ல யோசனை என்னங்கறத சொல்லுமா, அத மெச்சுக்கலாமா வேணாமான்னு நான் சொல்றேன் உனக்கு. அது என்னன்னா அத்த, நம்ம ஒரு அண்டர் கிரவுண்ட் வீட்ட கட்டலாம். அது மூலமா நமக்கு என்னைக்கும் எந்த பிரச்சனையும் வரவே வராதுல்ல. வெயில்ல இருந்து, மழையில இருந்து, குளிர்ல இருந்து, இவ்ளோ எதுக்கு, பூகம்பமே வந்தாலும் ஒன்னாகாது. அந்த அண்டர் கிரவுண்ட் வீடு நம்மள காப்பாத்தும். நீ சொல்றதெல்லாம் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் ஒரே நாள்ல பண்ண முடியுமா? இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதேம்மா மருமகளே.
சாத்தியமாகும் அத்த. நம்ம நாலு பேரும் மனசு வச்சா உடனடியா அண்டர் கிரவுண்ட் வீட்ட கட்டி முடிச்சிரலாம் அத்த. இன்னும் ரெண்டு நாள்ல புயல் வரும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்குள்ள நம்ம அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்குள்ளயும் போயிடலாம். அப்படி பண்ணோம்னா நம்ம வேற ஊருக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கேயே இருக்கலாம். மழையெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்ல சந்தோஷமா இருக்கலாம்.
அடடடடடே! நல்ல ஐடியாம்மா! சூப்பர் யோசனை! என் மருமக எப்புட்றீ தெளிவான பொண்ணு. பாத்தல்ல நம்ம பிரச்சனைய ஒரு நொடியில சரி பண்ணிட்டா.
இது நொடியில ஆகற காரியம் ஒன்னும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா கஷ்டப்படணும் அப்படின்னு சாரதா சொன்னதும் குடும்பம் மொத்தமும் சேர்ந்து அண்டர் கிரவுண்ட் வீட்டை கட்டுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. Anamika வும் சாரதாவும் கடப்பார மம்பட்டி எல்லாம் கொண்டு வந்து தரைய தோண்டுனாங்க. இன்னொரு பக்கம் ரமேஷும் பிரசாதும் அந்த மண்ண கொண்டு போய் வேற இடத்துல போட்டாங்க. இப்படி குடும்பம் மொத்தமும் சேர்ந்து மண்ண தோண்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரு பஞ்சாயத்து தலைவர் வந்தாரு.
என்னம்மா இது? என்ன காரியம் பண்றீங்க? யாராவது செத்தா தான் இப்படி குழிய தோண்டுவாங்க. நீங்க இப்படி பண்றது மூலமா ஊருக்கே துரதிர்ஷ்டம் வரும். இத நீங்க இப்பவே நிறுத்தலன்னா பஞ்சாயத்து வச்சு தண்டனை கொடுப்பேன்.
ஏம்பா ரங்கையா, இது எங்களோட வீடு, எங்க வளாகம். எங்க வளாகத்துக்குள்ள நாங்க என்ன வேணாலும் பண்ணிப்போம். எங்களுக்கு அதுக்கான உரிமை இருக்கு. இங்க வந்து என்ன கத்திக்கிட்டு இருக்க? மழை வர்ற மாதிரி இருக்கு, போய் உன் நிலத்தையும் வீட்டையும் காப்பாத்திக்க போ.
இங்க பாருங்க சாரதாம்மா, நான் சொல்றது உங்க நல்லதுக்காகவும் நம்ம ஊரோட நல்லதுக்காகவும் தான். ஊருக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சா நீங்க இப்படி பண்ண மாட்டீங்க. மரியாதையா இந்த வேலைய நிறுத்துங்க, இல்ல ஊர் மக்களையெல்லாம் திரட்டிக்கிட்டு நான் இங்க வருவேன்.
உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இந்த சாரதா இல்ல. நீ யார வேணா கூட்டிக்கிட்டு வா, என்ன வேணா பண்ணு, அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் இல்ல நான்.
பாத்துக்கிட்டே இருங்க என்ன பண்றேன்னு.
அப்படின்னு சொல்லிட்டு ரங்கையா அந்த இடத்த விட்டு போனான். ரங்கையா அந்த இடத்த விட்டு போனதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. பயங்கரமா யோசிச்சா. அடடடடே, இதுக்கே இவ்ளோ யோசிச்சா எப்படிமா மருமகளே? இன்னும் நிறைய வேலை இருக்கு, நம்ம அதை பார்க்கலாம். யார் வந்தாலும் வேலைய மட்டும் நிறுத்தக் கூடாது. அவரு ஒன்னும் செய்ய மாட்டாருல்ல அத்த? மறுபடியும் எனக்கு பிரச்சனைய இழுத்து விட விருப்பமே இல்ல. இங்க பாருமா Anamika, சில நாய்ங்கெல்லாம் குரைக்கும், அது மட்டும்தான் அதுக்கு தெரியும். இன்னும் சில நாய் கத்தாது, வந்து கடிக்கும். இந்த ரங்கையா குரைக்கிற நாய், கடிக்கிறவெல்லாம் கிடையாது.
அடடடடே! ஆட்டோக்கு பின்னாடியே எழுதலாமே!
முதல்ல மம்பட்டி எடுத்து வேலைய பாருங்க.
அம்மா, சீக்கிரமா இந்த வேலைய முடிக்கணும். இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கஷ்டப்படலாம்.
சரி, பிரேக் இல்லாம வேலை செய்யலாம். இப்படி எல்லாரும் சேர்ந்து வேகமா வேலைய ஆரம்பிச்சு செஞ்சாங்க. அன்னைக்கு அர்த்தராத்திரி வேலையில அண்டர் கிரவுண்ட் வீட்டை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த வீட்டுக்குள்ள வந்து, நம்மளோட அண்டர் கிரவுண்ட் வீடு ரெடி ஆயிடுச்சு அத்த. இனி நமக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கொண்டு வர்றதுதான் பாக்கி.
அம்மா Anamika, தின்பண்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வச்சிரலாம்.
குடிக்கிறதுக்கு தண்ணி, போட்டுக்கிறதுக்கு துணி, போத்திக்கிறதுக்கு போர்வை, இப்படி எல்லாத்தையும் கூட கொண்டு வரணும். இங்க எல்லாம் பத்திரமா இருக்கும்
அப்படின்னா அந்த வேலையையும் வேகமா செஞ்சிரலாமே.
அப்படின்னு நாலு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கீழ வச்சாங்க. பயங்கரமான மழை ஆரம்பிச்சுது. பயங்கரமான வெள்ளமும் வந்துச்சு.
ஆச்சா, எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு இல்லையா? வெள்ளம் கூட வந்துருச்சு. ஆனா நமக்கு ஒண்ணும் ஆகாது. ஆமா அத்த, அண்டர் கிரவுண்ட் வீட்ல எல்லாம் தயாரா இருக்கு.
மழை ஜாஸ்தியா பெய்யுது. நாளைக்கு வெள்ளம் இன்னும் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா Anamika, உன்னால இந்த அண்டர் கிரவுண்ட் வீட்ல நம்ம சந்தோஷமா இருக்கோம். உன் கையால ஒரு meen kulambu வச்சு குடும்மா. இந்த மழையில meen kulambu சாப்பிட்டா அற்புதமா இருக்கும்.
இப்ப அது ஒண்ணுதான் குறையா இருக்குல்ல? நம்ம மேல மழை ஒண்ணும் பெய்யலல்ல?
ஆமா பின்ன, மழை பெஞ்சாலும் பெய்யலனாலும் வயித்துக்குள்ள பசி வரதானம்மா செய்யும். அம்மா, மேல சத்தத்த பாத்தியா? மழை பயங்கரமா பேஞ்சுகிட்டு இருக்கு.
அந்த ரங்கையாவோட பாடு இப்ப தெரியும் பாரு. அவன் என்ன நினைச்சாலும் செஞ்சிரலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப பாத்தியா, அவனும் இந்த ஊர விட்டு போறது நிச்சயம். இந்த வெள்ளம்லாம் நிக்கறதுக்கு எவ்ளோ நாள் ஆகும் அத்த? பார்த்தா அஞ்சாறு நாட்களுக்கு மேல ஆகும் போல இருக்கே. அத சொல்ல முடியாதுமா. பத்து நாள் ஆனாலும் தண்ணி குறையாதுமா. அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு தான் இருக்கணும். இப்ப நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல இல்லையா? இந்த அண்டர் கிரவுண்ட் வீட்ல சந்தோஷமா இருக்கலாம். சரிங்க அத்த, இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப புடிச்சிருச்சு போல இருக்கு. என்னம்மா இந்த கேள்வி கேக்குற? அற்புதமா இருக்கு. அதிரி போயிடுச்சு போ. இவ்ளோ வருஷமா எனக்குள்ள இருந்த பயத்த நீ போக்கிட்ட. மொதல்ல இது சாத்தியம் இல்லன்னு தான் நான் நினைச்சேன். இந்த வீடு முழுசா பூர்த்தி அடையற வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இல்ல. இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த யோசனை முன்னாடியே வந்திருந்தா இந்த ஊர் மக்களுக்கு கூட சொல்லிருக்கலாம்ல. அவங்க கூட ஊர விட்டு போக வேண்டிய நிலைமை வந்திருக்காது. அவங்க கூட நம்மள மாதிரி அண்டர் கிரவுண்ட் வீட்ட ஏற்பாடு பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த வேல மட்டும் நடந்திருக்காதுமா. அந்த ரங்கையன பார்த்தல்ல, நம்மளையே அண்டர் கிரவுண்ட் வீடு கட்ட விடல, துரதிர்ஷ்டம்னு சொன்னான். அப்படிப்பட்டவன் மத்தவங்க நல்லா இருப்பாங்கன்னு இத செஞ்சுக்கோங்கன்னு விட்டுருப்பான்னு நினைக்கிறியா? நம்ம சொல்லாததே நல்லதா போச்சு. அப்படின்னா ஊர் மக்களை நம்மளால காப்பாத்த முடியாதா அத்த? காப்பாத்த முடியுமா? இதோ நம்ம அண்டர் கிரவுண்ட் வீட்ட கட்டி சந்தோஷமா இதுக்குள்ள இருக்கோம் இல்லையா? இந்த வெள்ளம் மட்டும் குறையட்டும். நம்மளையே உதாரணமா காமிச்சு இந்த ஊர் மக்களுக்கு விஷயத்த சொல்லுவோம். கண்டிப்பா எல்லாரும் நம்ம பேச்ச கேப்பாங்க.
கேக்கறது என்ன, அந்த ரங்கையன நிக்க வச்சு கேள்வியும் கேப்பாங்க.
ஒத்து ஊதுனதெல்லாம் போதும், என்ன சாப்பிடணும் ஏது வேணும்னு எடுத்துட்டு வாங்க. Anamika குடும்பம் அன்னைக்கு சாயந்தரம் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஒரு வாரம் அப்படியே போச்சு. மழை தண்ணி குறைஞ்சுது. வெளியூர் போனவங்க எல்லாரும் மறுபடியும் அவங்கவங்க வீட்டை பார்க்க வந்தாங்க. Anamika செஞ்ச வேலை ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரிய வந்தது. ரங்கையா Anamika வை பயங்கரமா பாராட்டுனான்.
சபாஷ் Anamika, நல்ல வேல தான் செஞ்சிருக்க. நம்ம ஊருக்கு வந்த மிகப் பெரிய ஆபத்த தடுத்து நிறுத்திருக்க. உன்ன பாத்து நாங்களும் கத்துக்கறோம்மா. என்ன ஆனாலும் நீ சாரதா அம்மா மருமகளாச்சே. இல்ல இல்ல, Anamika வோட மாமியார் சாரதா.
பிரசாத் சொன்னதை கேட்டு எல்லாரும் அங்க சிரிச்சாங்க. அன்னையில இருந்து Anamika குடும்பம் இந்த மாதிரி ஏதாவது இயற்கை பேரிடர் வரும்போது அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருந்தாங்க. ஊர் மக்கள் கூட Anamika சொன்னதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.